அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஓதிய முஸல்லாவை விட்டு எழும்பும் முன் பதில் கிடைக்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு திக்ரை தான் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ரொம்ப ஈஸியான திக்ரு தான். ஏன்னா நிறைய பேர் கேட்குறது என்ன அப்படின்னா, நிறைய தேவைகள் இருக்குது, ஆனால் ஒரே இருப்பில் எங்களுக்கு கபூல் ஆகணும், ஆனால் ரொம்ப ஈஸியான ஒரு திக்ராகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. அவங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. ஆனால் நான் இப்போ சொல்ல போகிற இந்த ஒரு திக்ரு பெரிய தேவைகளுக்கு மட்டும்தான் நீங்கள் நியத்து வைக்கணும். நடக்காத ஒரு பெரிய காரியம் இருக்குது, எனக்கு இந்த ஒரு வாரத்தில் நடக்கணும், இந்த நாலு நாட்களுக்குள்ளே நடக்கணும், ரெண்டு நாளில் எனக்கு இந்த காரியம் பூர்த்தியாகணும், என்னுடைய இந்த தேவை நடக்கணும், எனக்கு பணம் கிடைக்கணும், எனக்கு இந்த வேலை கிடைக்கணும், எனக்கு இந்த வசதி வாய்ப்புகள் தேடி வரணும், ஒரு கண்ணியமான ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் ஒரு போஸ்ட் எங்களுக்கு வரணும், இப்படி நிறைய ஆசைகள் இருக்கும் இல்லையா? பெரிய தேவை, பெரிய கனவு, இந்த வாரம் எனக்கு இது நடக்கணும் அப்படிங்கிற மாதிரியான தேவைகள் இருந்தது அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் ஒரு இருப்பில் உட்கார்ந்து நீங்கள் இந்த திக்ரை நான் சொல்லக்கூடிய முறையில் சொல்லக்கூடிய எண்ணிக்கையில் நீங்கள் ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தாலா உங்களுடைய தேவை அது எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் அந்த ரப்பு உங்களுக்கு பூர்த்தியாக்கி தருவான். இன்னும் இந்த ஒரு திக்ரு கவலைகள், துக்கங்கள், பிரச்சனைகள் அனைத்தையுமே நீக்கக்கூடியது. அதனால் பிரச்சனை தொடர்பாக நீங்கள் ஒரு தேவை வச்சுருந்தீங்க, அதாவது கடனாக இருக்குது, எங்களுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, இப்போ இந்த பிரச்சனை வராமல் இருந்தால் நல்லா இருக்கும், என்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய கவலை நீங்கன்னா நல்லா இருக்கும், என்னுடைய நோய் நீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அதற்கு இந்த ஒரு திக்ரு பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோடு இதை ஓதுங்க. இதற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. இப்போ அந்த திக்ரு என்ன, எந்த முறையில் ஓதணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல நீங்கள் நல்ல முறையில் உழு செஞ்சுட்டு கிப்லாவை முன்னோக்கி உட்கார்ந்து, வேறு எந்த திசையிலையும் நீங்கள் உட்கார வேண்டாம். கிப்லாவை முன்னோக்கி உட்கார்ந்து அல்லாஹு ரப்பி லா ஷரீக லஹு அப்படிங்கிற இந்த திக்ரை எட்நூற்றி எழுபத்தி நாலு முறை ஓதிட்டு அதற்கு பிறகு நீங்கள் தரூதே இப்ராஹிம் செலவாத்தை மூன்று முறை ஒதிக்கணும். ஆரம்பத்திலையும் இறுதியிலையும் நீங்கள் தரூதே இப்ராஹிம் செலவாத்தை மூன்று முறை ஒதிக்கணும். இந்த ஒரு திக்கரை நல்ல முறையில் இந்த எண்ணிக்கையில் முடிச்சுட்டு அதற்கு பிறகு உங்களுடைய தேவைகளை கையேந்தி அல்லாஹ்விடத்தில் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்களுடைய கைகளை வெறும் கையாக விடவே மாட்டான். ஏன்னா அல்லாஹு ரப்பி லா ஷரீக லஹு அப்படிங்கிற திக்கிற்கு ஏராளமான சிறப்பு இருக்குங்க. நம்மள பலருக்கும் இதனுடைய சிறப்பு தெரியாது. ஏன்னா இதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம கவனிச்சோம் அப்படின்னாலே நமக்கு புரியும். அல்லாவே என்னுடைய ரப்பே, உனக்கு இணை யாரும் இல்லை.
இது அல்லாஹ்வை புகழக்கூடியது. இன்னும் இந்த திக்ரில் ரப்பி அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய பெயர் இருக்குது. ரப்பி அப்படிங்கிறது தான் அல்லாஹ் திருக்குரான்ல நபிமார்களுக்கு கொடுத்த ரகசியமான ஒரு குறிப்பு. துஆ கபூலாகுவதற்கு எல்லா நபிமார்களும் இந்த வார்த்தையை பிரயோகித்து தான் அல்லாஹ்விடத்துல துஆக்களுக்கு பதில உடனடியாக பெற்றுக்கொண்டிருக்காங்க. அதனால் இன்ஷா அல்லாஹ் நமக்கும் இது பலனளிக்கும். ரப்பி அப்படிங்கிற வார்த்தை இந்த திக்ரில் இருக்குது. அதனால் நிச்சயம் நமது துஆவை அல்லாஹ் அங்கீகரித்து கொடுப்பான். இது பிரச்சனைகளை தீர்க்கறதுல வல்லமை மிகுந்தது. அதனால் கவலைப்படக்கூடிய விஷயமா ஏதாவது இருந்தது அப்படின்னா இந்த திக்ரை இந்த எண்ணிக்கையில் நீங்கள் ஒதுங்க. ஒரு இருப்பில் அல்லாஹ் உங்களுடைய தேவைகளை கபூலாக்கி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் நிறைவேறாத பெரிய தேவைகளுக்காக நாம் அனைவருமே இந்த திக்ரை நீயத்து வைத்து ஒரே இருப்பில் ஓதி முடித்து அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் சிறப்பாக அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.